நான் கிராமத்து பொண்ணு தான், ஆனா அதுக்காக நான் இப்படி இருப்பேன் நீங்க எதிர்பார்க்காதீங்க, அது அதீதம்.
சார் மூணு வேளையும் பக்கத்துல நின்று பரிமாறணும் சார். அவர் சாப்பிட ஒன் ஹவர் ஆகும். உப்பு வச்சுக்கோங்க, ரசம் வச்சு பக்கத்துல நின்றுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது,
எதிர்பார்க்க கூடாது சார்.
என்னை வந்து அத்தான்னு கூப்பிடணும்னு நினைச்சேன், மாமான்னு கூப்பிடணும்னு நினைச்சேன், அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை.
ஏன் மாமான்னு கூப்பிடுறது அத்தான்னு கூப்பிடுறதுல?
அது கொஞ்சம் சொந்தம் இல்லை, கொஞ்சம் அசல் தான் அவரு.
ஏங்க கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பூலாம் வச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாரீ மாதிரி கட்டிட்டு அப்படியே அவங்கள வந்து பாசமாக ரிசீவ் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க சார். அதெல்லாம் முடியாது.
என்னுடைய கிராமத்து மனைவி எங்கே என்று தேடுகிற கணவர்களும் நகரத்து வாழ்க்கைக்கு வாங்க அப்படின்னு அழைக்கக்கூடிய அவர்களுடைய மனைவிமார்களும் மனைவி நினைச்சு ஒரு கிராமத்து பாடல் பாடணும்னா என்ன பாடுவீங்க? யாருக்காவது பாட வருமா?
இந்த வருஷம் எத்தனை ஜோடி கல்யாணம் முடிச்சிட்டு வந்திருக்கீங்க, ஒரு பாட்டை கேட்டு எடுத்து விட வேண்டியதானே, சுகமா இருக்குமில்ல.
எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், தழுக்குல குலுக்குல இவளுக்கு எட சொல்ல எவன்தான்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரின்னு சிரி.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்
நீங்க என்ன நினைச்சு கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க, ஆனா அது எதெல்லாம் நடக்கல?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
என்னை வந்து அத்தான்னு கூப்பிடணும்னு நினைச்சேன், மாமான்னு கூப்பிடணும்னு நினைச்சேன், அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன் மாமான்னு கூப்பிடுறது அத்தான்னு கூப்பிடுறதுல?
அது கொஞ்சம் சொந்தம் இல்லை, கொஞ்சம் அசல் தான் அவரு.
ஏங்க கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அது நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் சார். எங்கள் ஊரில் எல்லாருமே அத்தானு தான் சொல்லுவாங்க, அத்தான்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு நடக்காம
கேட்டிருக்கீங்களா ஒரு தடவையா சொல்லுப்பா அந்த மாதிரி?
எப்பவும் கேட்டுக்கிட்டு தான் சார் இருக்கேன், இப்பவும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
எத்தனை வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
காலையில அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவா. ஏன்னா ஆனா இது வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு எட்டு ஒன்பது எந்திரிக்கலாம்.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
எனக்கு காலையில எந்திரிக்கிறது எங்க வீட்டுல பழக்கிட்டாங்க. எங்க மாமியார் வீட்லயும் என்னை சீக்கிரம் எழுப்பி பழக்கம் இல்லை. இப்போ நாங்க தனியா இருக்கிறதுனால எனக்கு அதே சேம் ப்ராக்டிஸ்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
இன்னொரு விஷயம், சாரி கட்டுவா அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் நான்.
ஆஹா,
சாரி கட்டெல்லாம் தெரியாது சார்.
சோலி முடிச்சு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர் நீ அவர் அனௌன்ஸ் பண்ணிச்சு.
பிளாஷ்பேக்.
இந்த முறை இப்ப என்னுடைய திறமையை பார்க்க விரும்புகிறீர்கள்?
ஃபர்ஸ்ட் ரோல சென்டர்ல இருக்காருல்ல, ஷூ எல்லாம் போட்டு
சென்டர்ல வந்திருந்த சீரியல் நட்சத்திரம் முழுக்க இவரதான்.
சார் இந்த முறை பையனை தான் சார் நானும் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு தெரியும் இந்த பையன் கொஞ்சம் டிமாண்ட்ல தான் இருப்பானே.
நான் எங்க சார்
நீங்க இதை செய்யுங்க, நீங்க அதை பண்ணுங்க, சம்பு சுத்துங்க அப்படின்னாங்க.
ஒத்த கையில ஒத்த கையில
இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
கிராமத்துல இருந்து ஜாயிண்ட் ஃபேமிலி சார். கல்யாணம் பண்ண பிறகும் அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி எப்படி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாங்களோ அது மாதிரி அவங்க நாங்களும் இருப்போம்னு எதிர்பார்த்தோம்.
வேண்டாம்.
அது சரி, நீ எதிர்பார்த்தது என்ன?
அது வந்து எங்க பிள்ளைங்களுக்காண்டி மாத்தினது சார்.
பிள்ளைங்களுடைய படிப்புன்னு சொல்லையில என்ன சொல்ல முடியும்? அதானே நம்ம சொன்னோம். ஆ, அதான் சொன்னீங்க. இப்ப அப்ப அது உண்மை காரணம் இல்லை.
கரெக்டா கட்டுவிட்டா.
எத்தனை வருஷமா அப்படி வெளியில போகணும்னு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க?
சார் அது வந்து மேரேஜ் ஆனதுமே நாங்கள் நினைச்சிருக்கேன் சார்.
அப்பையிலேருந்து அந்த ஐடியால தான் இருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் பிளான்.
Yes sir.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன். ஒரு கிராமத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்க நகரத்துக்குலாம் நீங்க வரல, வெறும் ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வந்திருக்கீங்க இல்லையா? இந்த ஏழு கிலோமீட்டர் உங்களுக்கு என்ன சுதந்திரம் கொடுக்குது?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அதாவது கிராமத்தில் இருக்கும்போது வந்து அவங்க கண்டுக்கிட மாட்டாங்க சார். வீட்டில் ஏதாவது திங்ஸ் வாங்கணுன்னா கூட என்னன்னு கேட்க மாட்டாங்க சார். இப்போ வந்து திங்ஸ் வாங்கணுன்னா கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுக்காங்க சார். நாங்கள் வந்து ஜாலியாக பேசுகிற மாதிரி இருக்குது சார்.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
அதே மாதிரி சார் கிராமத்தில் வந்து நம்ம எங்கேயோ போனால் கூட இவங்க என்ன சுடிதார் போட்டு எங்கேயோ போகிறாங்க அந்த மாதிரி இருப்பாங்க சார். சிட்டியில் வந்து எங்கே போனாலும் கேள்வி கேட்க ஆள் இல்லை சார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் ரொம்ப ஒன்றும் எதிர்பார்க்கல சார். எனக்கு வீக்லி ஒன்ஸ் பழைய சோறு சாப்பிட பிடிக்கும், சரிங்களா? இப்போ பழைய சோறுன்னு கேட்க வந்தாலே பட்டிக்காடு அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க.
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சார் அவங்க என்ன ஊர்லேயே வச்சுருந்தாங்க அப்படின்னா மல்லிகைப்பூ, தாவணி, சாரி அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அவங்க ஒர்க் பண்ணுறது என்னமோ I T field sir. அவங்க தான் ஐடி ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி மைண்ட் செட்டில் இல்லை. அட்லீஸ்ட் நானாவது அப்படி இருக்கலான்ற ஒரு பிளான் சார்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
திருவிழாவோ ஒரு வெள்ளியோ வெள்ளிக்கிழமையோ வந்து மல்லிப்பூ வச்சு மங்களகரமாக பார்க்கணும்னு ஆசை சார்.
I don't care.
Sir சண்டேயோட பிளானே லேட்டாக எழுந்திரிக்கணும், ஏதாச்சும் வெளியில் போய் சாப்பிட்ணும், எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வரணும். அவுட்டிங்னாலே பீச்சு, மால் அந்த மாதிரி தான் மேக்ஸிமம். அங்கே போயிட்டு மல்லிகை கோடும் மல்லிப்பூ இந்த ட்ரெஸ் கோடுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்களே சார். சிட்டி லைஃப்பில் கொண்டு வந்தது அவங்க தான். இன்னும் என்னால் மைண்ட் செட் அங்கே சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது கஷ்டம் தான் சார்.
வாழ்க்கையில சில விஷயங்களை தெரிஞ்சுக்காம இருக்கணும், இல்லைன்னா நிம்மதியே இருக்காது.
லைக் ஒரு வீட்டில் ஒரு அருவாமனை இருக்குன்னா அருவாமனை யூஸ் பண்ணக்கூடாது, கத்தி தான் யூஸ் பண்ணணும். எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தட்டுலாம் யூஸ் பண்ணக்கூடாது, பிளேட்டு தான் யூஸ் பண்ணணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அவங்க வீடு தான் கிராமம் மாதிரி இருக்குல்ல, அப்புறம் சிட்டியில் இருக்கப்போ சிட்டி லைஃப் சிட்டி வீடு மாதிரி தானே இருக்கணும். ரூம்ல எதுக்கு சார் கொடி கயிறு?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அவர் விரும்புகிற கிராமத்து சாயலின் பொருட்களை வீட்டை விட்டு நீங்கள் அப்புறப்படுத்துவதுடைய நோக்கம் என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ரொம்ப கிராமத்து சைடுல யூஸ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு.
ஆனா அந்த பொருள்லாம் தூக்கி வெளியில வீட்டை விட்டு வீட்டுல இருந்து வெளில வெளியேத்தினப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எங்கள் அம்மா வரும்போது அதை எடுத்து வச்சுட்டு அறிவாங்க, உட்காந்துக்கிட்டு ஒரு கீரை அறிவாங்க. அது ஒரு நல்லா இருக்கும். ஐ மீன் நம்மளுக்கு அது பர்சனலாக எதுவும் கனெக்ட் ஆக போகிறது கிடையாது. பட் அவங்க உட்காந்து அறிவாங்க, அது ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம அவங்களுக்கு கத்திலையும் அறிய வராது அவங்களுக்கு. ஸோ அது வந்துட்டு அவங்க அதனால அவங்க கிச்சன் பெருசாக வரவும் மாட்டாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
அதுவும் நிச்சயதார்த்தம் ஆனதுக்கு பிறகு நான் அவங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுப்பேன், அவங்க எனக்கு சிக்கனு இறாலு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. யாருக்கு வீட்டுக்கு தெரியாமல் போய் போய்லாம் சாப்பிட்டுட்டு வந்திருக்கேன்.
மூணு வருஷம் லிவிங் டுகெதரா இருந்தோம், ஸ்ட்ராங்கா இருந்துச்சு.
ஆக்சுவலா என்ன பண்ணிடணும்னா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணாமலே இருக்கணும்னு நினைக்கிறேன். அது நல்லா போகும் இல்ல?
மூணு மாசத்துல கல்யாண லைஃப் லூசா இருக்கு. What I two?
நான் கிராமத்து பொண்ணு தான், ஆனா இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
ட்ரெடிஷ்னலாகவே ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறத அக்செப்ட் பண்ண முடியாது சார். சின்ன வயசில் நம்ம ஹீரோயின்ஸை மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்துருப்போம். அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு நமக்கு ஒரு ஃப்ரீடம் சென்னையில் இருக்குது. அதை யாரும் தப்பாகவும் பார்க்கறது இல்லைங்கும் போது அது வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
Is it?
Sir மூணு வேளையும் பக்கத்தில் நின்று பரிமாறணும் சார். அவர் சாப்பிட ஒன் ஹவர் ஆகும். உப்பு வச்சுக்கோங்க, ரசம் வச்சு பக்கத்துல நின்றுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது,
எதிர்பார்க்கக்கூடாது சார்.
சகல என்ன அவன் பொண்டாட்டி உன்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது, பார்த்துட்டு பேசாம இருக்க.
என்னன்னா பெல் அடிச்சுட்டு பேசாம நிற்கணும். பொண்டாட்டி வந்து பேக்கை வாங்கணும், ஷூவை கழட்டி விடணும், அப்புறமா அப்படி கொஞ்சணும், எல்லாமே அவங்களே பண்ண நினைக்கிறீங்க. இதில் என்னன்னா மென்மை வழியாக சில பேர் சில அதிகாரத்தை வெளிப்படுத்துவாங்க. இப்போ நீங்கள் அப்படி தான் பண்ணுறீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சார் இவங்க ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பூலாம் வச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாரீ மாதிரி கட்டிட்டு அப்படியே அவங்கள வந்து பாசமாக ரிசீவ் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க சார். அதெல்லாம் முடியாது.
என்னடா இவன் இப்படி பேசிட்டு போறான், கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.